இளைஞர் முன்னணியின் பெரியார் பிறந்த நாள், கீழடி தமிழர்களின் தாய்மடி, இது சனாதனத்திற்கு பேரிடி என்கிற தமிழகம் தழுவிய இயக்கத்தின் ஒரு பகுதியாக நத்தக்காடையூரில் நடைபெறுகிற கூட்டத்தின் தலைவர் நாளெல்லாம் உழைத்து வாழ்க்கையை நடத்தி கொண்டு மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பத்தில் ஒருவராக இருக்கிற அன்பு தோழர் தமிழினியன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் வணக்கத்தை சொல்லி, நாம் நின்று கொண்டிருக்கிற நத்தக்காடையூர் இந்த வீதியிலேதான் சின்னமலையின் குதிரைகள் சென்றது. இந்த வீதியிலேதான் அவர் வெள்ளையனை எதிர்த்து போர் புரிந்தார். இந்த வீதியிலேதான் அவருடைய வாரிசாக வந்த பழையகோட்டை பட்டக்காரர் நல்லதம்பி சர்க்கரை மன்றாடியாருடைய மகன் இளையவர் தளபதி அர்ஜுனன் மன்றாடியார் அவர்கள் 100 ஆண்டுகள் கடந்து நிற்கின்றது அவருடைய வரலாறு. 23 ஆண்டுகள் பகத்சிங்கை போல் வாழ்ந்தார். நம்மை போல் நிலமற்ற கூலி வேலைக்கு சென்றவர் அல்ல அவர். இங்கே 10,000 ஏக்கருக்கு சொந்தக்காரர் நல்லதம்பி சர்க்கரை மன்றாடியாரின் இளைய மகன் வெள்ளியங்கிரி கவுண்டர் என்கிற வெள்ளக்கிணற்றிலே இருந்த சட்டமன்ற உறுப்பினர், நீதி கட்சியினுடைய தலைவரின் மருமகன். அவர் எந்த கட்சியில் இருந்தார் தெரியுமா? சாதி இல்லை, மதம் இல்லை, பார்ப்பனியம் இல்லை, தீண்டாமை தவறு என்ற பெரியாரின் கட்சியின் பொருளாளர். அந்த நல்ல தம்பி சர்க்கரை மன்றாடியார் மகன் அர்ஜுனன் மன்றாடியாரின் நினைவாக இங்கே நிற்கின்றோம். அவர் மட்டுமல்ல, அதே குடும்பத்திலே வந்த சாமிநாதன் அவர்கள், குட்டப்பாளையம் சாமிநாதன், இன்றைக்கு கார்த்திகேய சிவசேனாபதியின் தாத்தா, இதே வீதியிலே திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்தை கட்டமைப்பதற்காக எளிய மக்களோடு வந்தார். எசமாங்கத்தனத்தை எல்லாம் இறக்கி வச்சுட்டு மக்களோடு அந்த குடும்பமும் இணைந்தது என்பதை நான் நத்தக்காடையூர் வீதியிலே பதிவு செய்து, இந்த நத்தக்காடையூரிலே தான் இன்றைக்கு நடைபெறுகிற கூட்டம் எந்த நாள் தெரியுமா? இந்த நாள் கர்நாடகத்திலே ஐயர் குடும்பத்திலே பிறந்து கன்னட மொழி பேசுகிற ஆங்கில புலமை பெற்ற சீனிவாச ராவ் என்கிற ஒரு மாபெரும் தலைவன் கம்யூனிச கொள்கையை ஏற்றுக்கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்து தஞ்சாவூருக்கு செல்லுகிறார். தமிழ் தெரியாது, தமிழை கற்றுக்கொள்ளுகிறார். பிறந்தது பார்ப்பனர், மிக உயர்ந்த வாழ்க்கை, சிங்கப்பூரிலே பெரிய உணவகம் நடத்தியவர். அங்கே சென்று தாழ்த்தப்பட்ட மக்களின் வீடுகளில் தங்கி அந்த மக்களையெல்லாம் தட்டி எழுப்பினார். சாணிப்பால் சவுக்கடி அங்கே நடந்தது. துண்டை இடுப்பிலே கட்டி கொண்டிருக்க துண்டை தோளிலே போடு என்றார். வாடா என்று சொன்னால் போடா என்று சொன்னார். அடித்தால் திருப்பி அடி என்று சொன்னார். அந்த சீனிவாசராவின் நினைவு நாள் என்று அதை நினைவுபடுத்துகிறேன். நத்தக்காடையூரில் அந்த சிவப்பு கொடியின் கீழ் நின்று பேசுகிறேன். இந்த சிவப்பு கொடி இங்கு ஊன்றப்பட்டு இன்றைக்கு 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் ஆகிறது. புரட்சிகர இளைஞர் முன்னணி மார்க்ஸ் சொன்னான், ஒரு அறிக்கையை வெளியிட்டு விட்டு ஒரு காகிதத்திலே தான் அறிக்கை. மார்க்ஸ் சொன்னான், கம்யூனிசம் என்னும் பூதம் ஐரோப்பாவை ஆட்டுகிறது. நிலப்பிரபுக்களும் கிறித்துவ தேவாலயங்களும் போப்பாண்டவரும் முதலாளிகளும் இனி தூங்க மாட்டார்கள் என்று சொன்னான். இப்பொழுது பாஜக காரர் தூங்குவதில்லை. முந்தானால் சென்னிமலையிலே நடந்த பொதுக்கூட்டத்திற்கு திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் முனைவர் மோகனப்பிரியா அவர்கள் இன்றைக்கு ஒரு கூட்டத்தை அழைத்து சென்று காலையிலே ஐயகோ ஆபத்து வந்துவிட்டது புரட்சிகர இளைஞர் முன்னணியால், சென்னிமலையில் நடத்திய பொதுக்கூட்டத்தால் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மோதிக்கொள்வார்கள், தடையை மீறி பேரணி, நிர்மலா சீதாராமனை விமர்சித்து கலை நிகழ்ச்சி, பொன்னையனும் செல்வராஜும் இன்னும் பிறரும் தலைமை தாங்கி சென்றார்கள், வழக்கு போடுங்கள் என்று கொடுத்திருக்கிறார் மோகனப்பிரியா. உங்களுடைய வயது எங்கள் அனுபவம். வாருங்கள் நீதிமன்றத்திற்கு, வாருங்கள் நீதிமன்றத்திற்கு, பேசுவோம் அங்கே. நீதிமன்றத்தை மேடையாக்கியது கம்யூனிஸ்ட் கட்சியும் பெரியார் இயக்கமும். எனவே வரவேற்கிறோம். நமது இயக்கம் வெற்றி பெற்று விட்டது தோழர்களே, வெற்றி பெற்று விட்டது. எதிரி நடுங்குகிறான். அதற்கடுத்தது ஒரு குழந்தை வந்துங்க பேசவே இல்லை. அந்த அம்மா நம்மளை போல கோயில் கோயிலா போய் வரம் இருந்து இயேசு கோயிலுக்கு போய் அந்த கோயிலுக்கு போய் அல்லாவை பார்த்து மாரியம்மனை பார்த்து பேசிச்சுங்க. என்ன கேட்டது தெரியுமா? ஆயா சோறு இல்லாம தண்ணி இல்லாம வாரகாசெல்லாம் ஜாமி கொடுத்து குழந்தை பேசுச்சு. வரமாங்கி பேசின குழந்தை எடுத்தது கேட்ட முத கேள்வி, எப்பம்மா தாலி அறுப்பின்னது. அப்படி இன்னைக்கு ஒரு குழந்தை பேசி இருக்குது, விஜய்னு ஒரு குழந்தை, அரசியல் குழந்தை. என்ன பேசு தெரியுமா? கரூர்ல நடந்தது திட்டமிட்டு நடந்தது, இது அம்பலமாகும். சிஎம் சார் இன்னும் பேசுறான், நீ எந்திரிக்கிற மீண்டும் சிஎம் சார் பழி வாங்க வேண்டும் என்றால் என்னை பழி வாங்குங்கள், என் கட்சிக்காரரை பழி வாங்காது என்றார். அடுத்த நிமிடம் அறிக்கைகளாக அரசு அதை தகர்த்தெறிந்திருக்கிறது.
கூட்டம் நடந்த இடத்திலெல்லாம் மக்கள் அடிபட்டு இருக்கிறார்கள் என்று இன்று பட்டியல் அடுத்த நிமிடம் வெளியிடப்பட்டு விட்டது. ஒரு பித்தலாட்ட பேர் வழி சினிமாவிலே கோடி கோடியாக கொள்ளையடித்து விட்டு நாட்டு மக்களை ஏமாற்ற வருகிறான். இந்த மக்களும் அறியாமையால் பிஞ்சு குழந்தைகளை அழைத்து சென்று கொலை செய்திருக்கிறார்கள். மக்களும் இதிலே குற்றவாளிகள் தான். என்ன வேடிக்கைங்க? யார் இன்னைக்கு அதுக்கு பதில் சொல்றது? விஜய் உங்களை பத்தி வருத்தம் தெரிவிச்சாரா? தப்புன்னு சொன்னாரா? ஸ்டாலின் சண்டைக்கு போறார். ஒரு நாட்டின் முதலமைச்சர், நீ திருச்சியிலிருந்து சென்னைக்கு ஓடுற தனி விமானத்துல, அவர் சென்னையில் இருந்து கரூருக்கு வருகிறார். வைத்தியம் செய்கிறார்கள், குடும்பங்களுக்கு உதவி செய்கிறார்கள். எல்லா கட்சி தலைவர்களும் சென்றார்கள், கொலை செய்த கட்சியை தவிர. எனவே அந்த கட்சிக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கின்றோம். தோழர்களே, மாபெரும் மோடி இந்திய நாட்டின் மூன்றாவது முறை பிரதமர், இந்த அறிக்கையை மாற்று, தமிழரின் வரலாறு தொன்மையானதென்று வந்துவிட்டால் அது நிலைத்துவிடும் என்று அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை மிரட்டிய போதும் அறிக்கையிலே பிழைகளை திருத்துவேன், உண்மையை அப்படியே எழுதுவேன் என்று சொன்ன ஒரு அரசு ஊழியர் தான் அவர். உண்மைக்காக நின்ற கலிலியோவை போல், கோபர்னிக்கஸை போல் தமிழரின் வரலாற்றை எது வந்தாலும் காத்து நிற்பேன் என்கிற அமர்நாத்துக்கு கையொலி எழுப்பி நீங்கள் வாழ்த்து தெரிவியுங்கள். எழுப்புங்கள் கையொலி. அமர்நாத் வெல்லட்டும், அமர்நாத்துக்கு துணை நிற்போம். வருகிறேன் செய்தி. எந்த நாள் இந்த நாள், எந்த நாள் இந்த நாள், நமக்காக இந்த நாட்டிலே எந்த சாமியும் பேசவில்லை. நத்தக்காடையூர் மாரியம்மனும் பேசவில்லை, நாட்ராயனும் பேசவில்லை, சென்னிமலை ஆண்டவனும் பேசவில்லை, இயேசுவும் பேசவில்லை, அல்லாவும் பேசவில்லை. வீதியிலே நிறுத்தினான், கோயிலுக்கு வெளியிலே நிறுத்தினான், தொட்டியிலே டீ கொடுத்தான். உண்டா இல்லையா? பொய்யா சொல்றேன் நானு? நத்தக்காடையூர்ல நின்றுக்கிட்டு தானே பேசுறேன். துண்டை இடுப்புல கட்டிக்கிட்டு இறங்கி சைக்கிள் விட்டு போடு கும்பிடு போட்டுக்கிட்டு தானே கிடந்தோம். என்ன கோயிலை கட்டிட்டு கோயிலுக்கு வெளியில கைய கட்டிக்கிட்டு நிக்கிற ஐயர் வந்து திருநீர் கொடுக்கிறார், மணி போட்டுக்கிட்டு வாங்கிறது. ஒரே ஒரு சாமி கேட்டது, ஈரோட்டு சாமி ராமசாமி. ஏண்டா ஏண்டா நீ ஏண்டா வெளியே நிக்கிற, உள்ள போடா என்று சொன்னானே அந்த தலைவன் ராமசாமி. பழையகோட்டை அளவுக்கு அவருக்கும் சொத்து.
அந்த சொத்துக்காரன் சொத்தை தூக்கி எறிந்துவிட்டு வைக்கத்திற்கு சென்று நாய் நடக்கலாம், பேய் நடக்கலாம், நரி நடக்கலாம், பூனை நடக்கலாம், மனிதன் நடக்க கூடாது வீதியிலே என்று சொன்ன கேரளத்தின் வைக்கத்திற்கு சென்றார் பெரியார். ஏன் என்று கேட்டார். திருவிதாங்கூர் மன்னனை பார்த்து கேட்டார். உரிமையை பெற்று தந்து வைக்கத்திலே மக்கள் நடமாடுவதற்கான உரிமையை பெற்று தன் உரிமை போராட்டத்தை தொடங்கி பட்டியல் சமூக மக்கள் கவுண்டர்கள்லாம் நினைச்சு தப்பா நினைச்சுக்காதீங்க. நத்தக்காடையூர்ல 74 வரைக்கும் எசமாங்கதான் எல்லாரும். அப்படின்னு என்ன, முற்படுத்தப்பட்டவர்கள். நாங்கள் படிக்கிற காலத்திலே கவுண்டர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. அப்படின்னா இடம் கிடைக்காது. இப்ப இடம் கிடைக்காதுன்னு போராடுறாங்கல்ல இட ஒதுக்கீட்டுக்காக. அப்படி பெரிய ரத்தம் சொரிந்த போராட்டத்தை எல்லாம் இந்த கொங்கு வேளாளர் சமூகம் நடத்தவில்லை. நாங்கள் கல்லூரியில் படிக்கிறோம். ஒரே ஒரு பேரணி கோவையிலே நடத்தப்பட்டது. அன்றைக்கு கோவை மாவட்டம், கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர். என்ன கோரிக்கை வைக்கப்பட்டது? கவுண்டர்களிடத்திலே நிலம் இருக்கிறது, ஆனால் கல்வியே கிடையாது, படிப்பே கிடையாது. எருமை மேய்த்துக் கொண்டு பண்ணையத்தை ஓட்டிக்கொண்டு கிடக்கிறோம். நாங்கள் முன்னேற வேண்டும் என்றால் இட ஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டோம். ஒப்பற்ற தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொங்கு வேளாளர்களை 24 பிரிவுகள் உட்பிரிவுகளை இணைத்து கொங்கு வேளாளர் என்ற ஒரு பட்டியலாக்கி பிற்படுத்தப்பட்ட இனத்தில் சேர்த்ததால் இன்றைக்கு இந்த துணி போட்டு இருக்கிறோம், படிக்கிறோம். அமெரிக்காவிலே கவுண்டர் வீட்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் அது நீங்கள் படித்த பணத்தால் அல்ல, கொடுத்ததால் அல்ல, இட ஒதுக்கீட்டால். அதே போல் அருந்ததியருக்கு 3% இடஒதுக்கீட்டையும் அதே தலைவர் கொடுத்தார். அதனால் இன்றைக்கு அந்த சமூகத்திலே எத்தனையோ பேர் வந்தார்கள். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சியில் அரசு கல்லூரியில் படித்த கூலிக்கார வீட்டு பிள்ளைகள் வந்து நிமிர்ந்து நின்று சொன்னார்கள், எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, சாப்பாடு கொடுத்து, பணம் கொடுத்து, பயிற்சி கொடுத்து அரசு படிக்க வைத்தது. நான் மலேசியாவில் இருக்கிறேன், நான் ஜப்பானில் இருக்கிறேன், அமெரிக்காவில் இருக்கிறேன், இங்கு டாக்டராக இருக்கிறேன். என் அப்பா கரும்பு வெட்ட போகிறார், என் அம்மா பண்ணையத்துக்கு போகிறார். குழந்தைகள் சொன்னார்களா இல்லையா? இதுதான்டா பெரியார், இதுதான்டா பெரியார். சாமி இல்லைட்டார் பெரியார். அவர் சொன்னாரு, இருந்தா கூட்டியாங்க. அவர் அதுதானே சொன்னார், இருந்தா கூட்டியாங்க, அது எனக்கு பிரச்சனையே இல்லை. உன்னை மனிதன் இல்லை என்று சொல்லுகிறானே என்றுதான் சொன்னார். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்றார்.
ஆனால் சனாதனம் என்று சொல்லுகிறோமே, அது என்ன சொல்லுகிறது தெரியுமா? இருக்கிறவனெல்லாம் அப்படியே படிக்கட்டு படிக்கட்டா இருக்கணும். மேல ஐயரு, அப்புறம் அந்த ஜாதியெல்லாம் இங்கில்ல வடநாட்டில் இருக்குது, கவுண்டர், நாடார், அப்புறம் பறையர், பள்ளர், பறையர், சக்கிலியர், கடைசியில அந்த படிக்கட்டு அப்படியே இருக்கணும். நாங்க அந்த படிக்கட்டுகள் இன்றைக்கு தகர்க்கப்படுகிறது என்று சொன்னால் நூற்றாண்டு கால சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் வகுத்த கல்விக் கொள்கை, இட ஒதுக்கீட்டுக் கொள்கை, கல்வி வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, இதை உருவாக்கியதுதான் பெரியார் இயக்கம். நத்தக்காடையூரில் நான் நிறைவு செய்வதற்கு முன்பு ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு இந்த கூட்ட தலைவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு தோழர். 30 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்திருந்தால் இவர் எங்கு நிற்க வேண்டும்? யாரோ தலைமையேற்றிருப்பார்கள், இவர் அங்கு நின்று கூட்டத்தை பார்ப்பார். திராவிட இயக்கம் வந்த பொழுது பண்ணையார்கள் தலைமை தாங்கினார்கள். சாமானிய இடைத்தட்டு ஜாதியில் இருக்கிற, கவுண்டர் ஜாதியில் இருக்கிற இன்ன பிறர் அப்பதான் அவங்களே மேடை ஏறி துண்டு போத்துனாங்க. அவங்களும் துண்டு போடக்கூடாது, அவங்களுக்கு துண்டு போட்டாங்க. அவங்கெல்லாம் முல்ல மேடை ஏறி எம்எல்ஏ ஆகி மந்திரியாகி அப்புறம் கொஞ்சம் ஐயர்தனம் வந்துச்சு. பெரியார் இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம் இந்த மக்களை தட்டி எழுப்பியது. உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்றது இந்த இடத்தில், இந்த நிலத்தில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் உழைக்கிற மக்களுக்கு சொந்தமாகி இருக்கிறது என்று சொன்னால் அது செங்கொடியால் தான். நத்தக்காடையூரில் பதிவு செய்கிறேன். உழுபவனுக்கு நிலம் சொந்தம் என்று 71இல் இங்கே ஒரு போர் நடந்தது. அதை நடத்தியது கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த பிரிவில் இருந்து வந்த தோழர் இன்றைக்கு தலைமை தாங்குகிறார். நத்தக்காடையூர் வீதியில் உட்கார முடியுமா? தாமரை நம்ம கருப்பர் கலைக்குழுவின் பத்மினி போல் இன்றைக்கு இருக்கிறார். தாமரை இன்றைக்கு கலையில் நம்முடைய இயக்கத்தின் ஒரு தூணாக, ஆன்மாவாக இருக்கிறார். எந்த ஊரை சார்ந்தவர்? இந்த ஊரை சார்ந்தவர். இவர்களை எல்லாம் இயக்கம் கற்றுக் கொடுக்கிறது, வளர்க்கிறது, சமூகத்தில் மனிதர்களாக்குகிறது. ஒன்றை சொல்லுகிறேன், மார்க்சும் பெரியாரும் அம்பேத்கரும் வாழ்ந்ததும் எழுதியதும் பேசியதும் இந்த மக்கள் மனிதர்களாக நிமிர்ந்து நிற்க வேண்டும், உழைக்கிற மக்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும். இந்த வீட்டு பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு இங்கே பாடுகிறார்கள், பேசுகிறார்கள். சென்னிமலையிலே ஒரு தோழர் சொன்னார், காவல்துறை அதிகாரி கண்ணீர் விட்டு சொன்னார், பண்ணையத்திலே இருந்த எங்கள் வீட்டு பிள்ளைகள் இன்றைக்கு தீர்மானம் வாசிக்கிறார்கள், எனக்கு மனநிறைவாக இருக்கிறது, என் வாழ்நாளில் நான் எதிர்பார்த்ததை உங்கள் இயக்கம் சாதித்து விட்டது என்று சொன்னார். நாங்கள் இப்பொழுது தவழத் தொடங்கி இருக்கிறோம். நடப்போம், போர் செய்வோம், அதிகாரத்தை வெல்வோம். உழைக்கும் மக்களின் அதிகாரம், ஒடுக்கப்பட்ட மக்களின் அதிகாரம், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் அதிகாரம் இந்த மண்ணில் நிறுவப்படும். சனாதனம் வீழ்த்தப்படும். வணக்கம்.